Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பல நாட்களாக உன் மனதில் இருக்கும் குழப்பங்களுக்கான பதிலை தான் கொண்டு வந்துள்ளேன். வெகு நாட்களாக உன் துணையை பார்த்தாலே முகத்திற்கு முகம் உங்களுக்கு பிடிக்காமல் முகத்திற்கு முகம் பார்த்து பேசாமல் எதிலும் எலியும் பூனையுமாக வாழ்ந்து இப்பொழுது பிறவியும் பெற்றுவிட்டீர்கள். இதற்கு காரணம் என்னவென்று தான் உன்னிடம் சொல்ல வந்துள்ளேன் குழந்தையே. ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் வருகிறது என்றால் உடனடியாக அது எப்படி வருகிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அது தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் பிரச்சனை பிரச்சனை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய். நீ உங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் திடீரென்று இந்த பிரச்சனை வர காரணமானது எது என்று யோசித்தாயா? ஏன் முகத்திற்கு முகம் பார்த்தால் பிடிக்காமல் போனது என்று யோசித்தாயா? எலியும் பூனையுமாக உங்களது உறவு ஏன் மாறியது என்று யோசித்து பார்த்தாயா? சற்று யோசித்து பார்த்தாலே உன்னிடத்தில் பிரச்சனை அனைத்தையும் போய்விடும். எந்த பிரச்சனையும் இனி வர வருவதற்கான சூழ்நிலை இருக்காது. ஆனால் அதை நீ செய்வதில்லை. யோசித்து பார்த்தால் பைத்தியம் பிடித்துவிடும் என்று ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு அதிலிருந்து தட்டி கழித்து விட்டு செல்கிறாய். என் அன்பு குழந்தையே, இது முற்றிலும் தவறான ஒன்று. யோசிப்பதால் யாருக்கும் எந்த பாதிப்பும் பைத்தியமும் பிடிக்காது. இருக்கும் பிரச்சனையில் இருந்து விடுவித்துக் கொள்ளலாமே ஒழிய புதிதாக பிரச்சனைகள் எதுவுமே தோன்றாது. ஒரு காரியத்தில் இறங்குகிறாய் என்றால் யோசித்து செய்வதுதான் நல்லது. அதுபோல் இத்தனை காலம் உனக்கும் உன் துணைக்கும் எத்தனால் எதனால் பிரச்சனைகள் வருகிறது என்று நீ அன்றே யோசித்து இருந்தால் இத்தனை பிரச்சனைகளும் இருக்காது. உன் துணைக்கும் உனக்கும் பிரிவு வந்திருக்காது. இனியாவது அதை யோசித்து என்னவென்று பார்த்து அதை சரி செய்துவிட்டு உன் துணையோடு ஒன்று சேர வாய்ப்புகளை பெற்றுக்கொள். இது ஒன்றுமல்ல, நீயும் உன் துணையும் வாழ்ந்த வாழ்க்கையை பார்த்து கண் திருஷ்டியால் தான் வந்த பிரச்சனை இது. வாரா வாரம் நீ சுற்றி போட்டிருந்தால் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. கண் திருஷ்டியை போக்கினாலே உன் வாழ்க்கையை பல பிரச்சனைகள் இங்கே உடனுக்குடன் சரியாகிவிடும். நான் சொல்வதை உடனே செய். சுற்றி போட்டுக்கொண்டே இரு. முழுமையாக திருஷ்டி போய்விட்டால் நீயும் உன் துணையும் ஒன்று சேர்ந்து விடுவீர்கள். உனக்காக வாழ்க்கை காத்திருக்கிறது. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.